எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்? நாகஜோதி நம்ம வீட்டில் எனக்கு என்ன சமைக்க போறோம்?
நம்ம சொந்தங்களை கேட்குற மாதிரி ஊறுகாய் செஞ்சு வீடியோ போடுங்க போடுங்கன்னு வீடியோ நம்ம சில சொந்தங்கள் கேட்குறாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஊறுகாய் தாங்க ரெடி பண்ண போகிறோம்.
ஆ சொந்தங்களே, உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற மாதிரி தான், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலும் மீன் கடைகளுக்கு மீன் தேவைப்பட்டாலும் இந்த வீடியோக்களை கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கிருங்க சொந்தங்களே.
என்னமா ஊறுகாய் பண்ண போறேன்னு சொல்லி ஓப்பனிங் பேசிட்டு வந்தீங்களே, என்ன ஊறுகான்னு சொல்லிட்டு வந்தீங்களா?
ஆ நம்ம சொந்தங்கள்ட்ட சொல்ல விட்டாலும் நம்ம செய்யறத வீடியோல பார்க்கத்தானே செய்வாங்க.
வீடியோல பார்க்குறதா இருந்தாலும் ஓப்பனிங்ல சொல்றது நல்லா இருக்கும்லத்தா.
ம்.
என்ன ஊறுகாய் அக்கா செய்ய போறோம்?
நம்ம இன்னைக்கு மாசி கருவாடு தொக்கு தாப்பா ரெடி பண்ண போகிறோம்.
மாசிக்கருவாடு தொக்கா?
ஆமாம்,
நீங்க செய்யற ஊறுகாயிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊறுகாய் அந்த ஊறுகாய் தான். அது நம்ம வீட்டில் செய்யும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இன்னைக்கு அதுதான் நம்ம எல்லாரும் செஞ்சு நம்ம மக்களுக்கு காமிக்க போகிறோம்.
முழுக்க முழுக்க வெங்காயம் மட்டும்தான் தேவைப்படுமா அதுக்கு?
ஆமாம், வெங்காயம் அப்புறம் நம்ம மாசி கருவாடு பொடி இருக்குல்லப்பா, அதை நல்லா வறுத்து உள்ளக்க போட்டுடணும் நல்லா.
ஆமா.
இந்த வெங்காயம் பேஸ்ட்டே நம்ம பண்ணும்போது பாருங்கள் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு.
அதுல வேற லேட்டா வேற வந்திருக்கிய. இன்னைக்கு எடுத்து முடிச்சிடலாமான்னு அதுவும் தெரியல.
முடிச்சிடலாம் முடிச்சிடலாம்.
நம்பிக்கை தானக்கா.
அதான் மூணு பேர் சேர்ந்து வெங்காயம் உரிக்கிறோம்ல.
அதுக்குள்ள எனக்கு கண்ணு கலங்க ஆரம்பிச்சுட்டு ஒரு வெங்காயத்துக்கு
அப்போ உங்களுக்கு ஒரு வெங்காயத்துக்கு உரிச்சா நான் எவ்வளோ வெங்காயம் உரிச்சு விட்ருக்கேன் டெய்லி.
கண்ணு கலங்க ஆரம்பிச்சிட்டு. அத்தா பொண்ணு என்ன பண்றிய?
வெங்காயம் உரிக்கிறதுலாம் பரவாயில்லம்மா, இந்த இஞ்சி பூண்டு உரிக்கிறோமே இதுதான்
வெங்காயம் உரிக்காது.
ம்.
ம்.
சரியான இது.
சொந்தங்களே, நம்ம மாசிக்காரோட தொக்கு பண்ணுறக்காண்டி எல்லா பொருட்களும் ரெடி பண்ணி வச்சாச்சு. என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கோம்னா, நாகஜோதி அக்கா நீங்களே சொல்லிருங்க சொந்தங்கள்ட்ட.
நம்ம மாசி கருவாடை பொடி பண்ணி வச்சுருக்கோமா, அப்புறம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம், புளி பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். தேவையான மாசி கருவாடு தொக்குக்கு தேவையான மசாலா பொருட்கள் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் கோல்டு வின்னர் எண்ணெய் ரெடி ஆ ரெடி பண்ணிடலாம்.
அவ்வளோதானா? ஊறுகாய் ரெடி பண்ணிடலாமாக்கா?
இனிமேல் மாசி கருவாடு பொடி இருக்குல்ல, அதை வந்து எண்ணெயில் நல்லா வறுத்துக்கிறணுமா.
சரி,
வறுத்துட்டு அப்புறம் சின்ன வெங்காயத்தை பேஸ்ட்டு பண்ணிடணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான். சரி வாங்க, டக்கு டக்குன்னு பண்ணி முடிப்போம்.
ஆ சரிம்மா, வாங்க, நேரம் வேறு ஆயிடுச்சு.
வாங்க.
சொந்தங்களே, இப்போ நம்ம வெங்காய பேஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு சொந்தங்களே. நாம் அடுப்பில் தூக்கி வச்சுக்கிடுவோம். அடுப்பை பற்ற வச்சுக்கிடுவோம் சொந்தங்களே.
ஆ.
இந்த ஜெனி வெங்காய பேஸ்ட்டு ரெடி பண்ண முன்னாடி நாங்கப்பட்ட பாடா.
மிக்சி ஓடவும் வேணாம்னு சொல்லிட்டு
சின்ன வெங்காயத்தை கொண்டு மிக்சியில் போட்டால் மிக்சி அரை விட மாட்டேங்குது சொந்தங்களே.
அதுக்கடையில் கரண்டும் போயிருச்சு.
கரண்ட்டும் போயிடுச்சு. இப்போ வெங்காயம் இப்போ நாங்கள் ஒரு மணி நேரமாக போராடி பக்கத்து வீட்டில் போய் அரைச்சிட்டு வந்திருக்காங்க.
பக்கத்து வீட்டில் தான் போய் அம்மியில் போய் அரைச்சிட்டு வந்திருக்கு.
இப்போ
அப்படியே தூக்கி வைக்கிறதானே பேஸ்ட்டை.
ஆமாம், அப்படியே தூக்கி வச்சுட்டு நம்ம நல்லா தண்ணி சத்து போகிற வரைக்கும் வதக்கணும்ப்பா.
ஆ வதக்கு கிண்டி.
இப்போ தண்ணி சத்து போகிறதுக்கே எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகும்.
ஆ
வதக்கிக்கிட்டே இருக்கணும் கைப்படாமல். அது மிக்சியில் தண்ணி ஊற்றி அரைக்க அரைங்கக்கா அரைங்கக்காண்டு ஊக சொல்கிறாங்க.
தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க.
தண்ணியே நம்ம கொஞ்சம் கூட இதில் சேர்க்கக்கூடாது சொன்னாங்களே. அப்போ தண்ணி சேர்த்தா கெட்டு போயிடும் ஊறுகாய். இதில் சொட்டு தண்ணி கூட சேர்க்கக்கூடாது.
ம் இப்போ வெங்காய சாறில் உள்ள தண்ணியை வந்து வத்துறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும்.
ஆமாம், இப்போ பாரு இப்படி இருக்குல்லம்மா, இது வற்றி நல்லா பேஸ்ட்டாக போய் தண்ணி ஒன்றும் இல்லாமல் நல்லா ட்ரை ஆயிடணும்.
ஆமாம்.
ஆன பின்னாடி தான் நம்ம எண்ணெயை ஊற்றணும்.
ஆ
பார்த்துக்கிட்டே இருங்க இப்போ எவ்வளோ நேரம் ஆகுதுன்ட்டு.
சரி சரி.
என்னக்கா ஊறுகாய் ரெடி பண்ணிட்டல ரெடி பண்ணிட்டலாம் நீங்கள் கேட்பியல்ல, இப்போ பார்த்துக்குங்க இப்போ ரெடி பண்ணுறது.
ஆ பார்ப்போம் பார்ப்போம்.
ஆனால் அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் விட்டால் பிடிச்சிரும்.
பிடிச்சிரும்.
அப்படியே பிடிச்சிட்டு அந்த கருகுன வாடை வந்துச்சுன்னா ஊறுகாய் ஒரு மாதிரி நம்ம கருகி எப்படி நம்ம அடி பிடிச்சா எப்படி வாடை வரும் அதே மாதிரிக்கு வந்துடும்.
அது எப்படி வாடகை இருந்து இங்கேவும் முடியாது.
இங்கவே முடியாது. நம்ம சாப்பிடலாம், வியாபாரம் பண்ண முடியாது. நம்ம
ஆமாம்.
கருவி போன வாடை தான் வரும்.
நாகஜோதி அக்கா அப்படியே கிண்டிக்கிட்டு ஒரு பாட்டு கீட்டு பாடினா நல்லா இருக்கும்ல. பாட்டு பாடுங்க நாகஜோதி.
என்ன பாட்டு பாடுறது?
எதுனாலும் கலகலப்பாக ஒரு பாட்டு கீட்டு பாடினா நல்லா இருக்கும்ல.
நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில பார்க்கணுமே, கல்யாண வீட்லையெல்லாம் அப்படி ஒரு பாட்டு படிப்போம்.
ஆ ஆ
மைக்கு எடுத்து நீங்கள் பாடுங்கம்மா.
பாடுங்களேன் ஒரு பாட்டு பார்ப்போம். எங்களுக்கு தான் ஏசு படம் தவிர எதுவும் தெரியாது. நீங்கள் நல்லா ஒரு சினி ஏசு பாட்டுனா அதெல்லாம் எடுத்து படிக்கணும்.
ஏசு பாட்டை பாட்டு.
நீங்கள் படிங்க ஒரு பாட்டு பார்ப்போம்.
இப்போ எல்லாம் என்ன கோயில் குளமுன்னு தெரியறதுனால அப்படியே சாமியை அப்படியே போயாச்சு. என்ன பண்ணுறது?
நான் பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கேன், பாடவே மாட்டேங்கிறீங்க.
பாட்டு பாடி பாடி சின்ன பிள்ளையில அலுத்து போச்சப்பா. ம்
அலுத்து போச்சு. பாடினா தானே எங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
ம்
சொந்தங்களே, நாகஜோதியாக பாட்டெலாம் நல்லா பாடுவாங்களாம். ஏன்னா எங்கள்கிட்ட ஃபோன்ல எல்லாம் சொல்லியிருக்கா. அதுக்கு தான் திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட கேட்கேன். நான் பாடுற பாருங்க, ரெக்க கட்டி பறக்குது ஐயா அண்ணாமலை சைக்கிள். இப்படி யதார்த்தமாக பாடணும்.
ஜெனி ஜெனி வாய்ஸ் மாதிரி சும்மா போல்ட்டாக வரணும்ல எங்களுக்கு.
பாடுங்க பாடுங்க.
சரி சரி, ஜெனிக்காக ஒரு பாட்டு படிச்சிருவோம்.
ஆ பாடுங்க, வேமா பாடுங்க.
ம். ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே சுற்றுகின்றது, அதை சுற்றி சுற்றி ஆசை நெஞ்சை தட்டுகின்றது. காதல் சொல்ல வந்து அட உன்னிடத்திலே, அட வார்த்தை ஒன்றும் இல்லை, அட என்னிடத்திலே.
காதல் பாட்டில் இறங்கிட்டீங்களா?
ஜெனி ரொம்ப பிடிக்கும், அதான் ஒரு லவ் சாங் மாதிரி பாடி விட்டுட்டேன் ஜெனிக்காக.
சரி சரி. லவ் சாங்கெல்லாம் பாடணும், ஆல்ப சாங்கில் எடுத்து பாடணும்.
நாங்கள் எங்கள் விஜய் அண்ணா பாட்டுனா ரொம்ப பிடிக்கும். விஜய் பாட்டாக தான் பாடிட்டு தெரியும்.
ம்
நல்லா இருந்துச்சா பாட்டு?
காதல் வந்தா சொல்லி அனுப்பு.
பாடுங்க பாடுங்க. ம்.
என்னத்த சொல்லு, நான் பாடுவேங்க. இது இது என்ன
பாட்டு விடுமா, பாடி விடுமா.
ஆ பாடத்தான் செய்வேன்.
ம்.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலா என் காதலா. எடுத்தோம்னா ஆயிரம் பாட்டு பாடலாம்.
ஐயோ,
சினிமா பாட்டே தெரியாதுன்னு சொன்னீங்க.
அது ரெண்டு வரையும் பாடிக்கிருவேன்.
இப்போ நல்லா பயங்கரமாக பாடுறாங்களே.
ம்.
ஒரே மாதா பாட்டு ஏசப்பா பாட்டும் பாடி பாடி இப்படி ஆயிடுச்சு.
ஆ பாடுவேன். சொந்தங்களே, நம்ம ஊறுகாயின்னு ஈஸியாக சொல்லிடுறோம். ஆனால் அந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணி வத்துறதுக்கு எவ்வளவோ நேரம் ஆகுதுங்க சொந்தங்களே. இன்னைக்கு தான் நானே பார்த்துருக்கேன். இப்போ நம்மளுக்கு வெங்காயத்தில் உள்ள தண்ணி வத்தி வந்துருச்சு. நம்ம என்ன சேர்த்துக்கிறோம் சொந்தங்களே?
எண்ணெயை ஊற்றிக்கலாம் சொந்தங்களே. ஜெனி, இப்போ பார்க்கும்போது எப்படி இருக்கு நம்ம ஊறுகாயை பார்க்கும்போது?
எக் எக்கா அல்வா கணக்காக இருக்குங்க, அள்ளி வச்சு சாப்பிடணும் போல.
ம்.
ஆமாம்,
நான் சொன்னேன்ல ஏழு மணி நேரம் கிண்டணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
இப்போ நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ தான் தெரியுது.
இப்போதான் தெரியுது எனக்கே. சொந்தங்களே, வீடியோ மட்டும் பாருங்க. ஊறுகாய் செய்யணும்னு யாரும் ட்ரை பண்ணிடாதீங்க. கை உளைச்சல் அவ்வளவுக்கு இருக்கு மூணு பேருக்கு.
இப்போ வெங்காயம் வந்து நம்ம வதங்கிடுச்சு சொந்தங்களே. இப்போ வந்து க மாசி கருவாடை நம்ம வறுத்து வச்சுருக்கோம். அதை எடுத்து போட்டுக்கிறலாம் சொந்தங்களே. வெங்காயத்தோடு சேர்த்துக்கிறலாம். ம். நம்ம இப்போ வறுத்து வச்சு அப்படியா?
வீட்டுக்கு அப்பத்தா வீட்டுக்கு.
சொந்தங்களே, நம்ம மாசி கருவாடு பொடியை போ போட்டுட்டோம். இப்போ வந்து புளியை ஊற்றிக்கிடுவோம் சொந்தங்களே. ஊறுகாய்க்கு தேவையான மசாலா சேர்த்துக்கிடுவோம் சொந்தங்களே.
சரி, நான் போயிட்டு
இப்போ நம்ம ஊறுகாய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் உப்பு.
அவ்வளோதானாக்கா?
இன்னும் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே கிண்டணுமா?
இன்னும் ஒரு மணி நேரம் கிண்டணுமாக்கா?
ஆமாம், கிண்டினா தான் ஊறுகாய் நான் கரெக்டான பதத்துக்கு வரும்.
ஆத்தாடி, இதுக்கே இவ்வளோ நேரம் ஆச்சு.
இப்போ நாலு மணி நேரம் இருக்கும்ல, இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரம் கிண்டணும்.
கூடவே இருக்கும். ஆ
கிண்டுனா கரெக்டாக வரும் இந்த பதம் ஊறுகாய். மாசி தொக்குக்கு இது கரெக்டான நேரம், அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் இதுக்கு.
ம்
மற இறால் ஊறுகாய் மீன் ஊறுகாய் பண்ணுறோம்ல, அதெல்லாம் கரெக்டாக ஏழு மணி நேரம் கிண்டியே ஆகணும்.
ம் ஆத்தாடி, பாட்டு ஈஸியாக சொல்லிடுறோம். ஆனால் இன்னைக்கு தான் பார்த்தோம். இதுக்கே ரெடி பண்ணி கிட்டே தோணாது போல. ஊறுகாயுமே வந்து கிட்ட பார்க்கேன்னு தோண மாட்டேங்கி.
ம்.
ஆத்தாடி, எவ்வளவு நேரம் ஆகுது.
இதாவது பரவாயில்ல, உட்காந்துட்டு கிண்டிட்டு இருக்கேன்.
ம்
நம்ம வீட்டில் வந்து நின்றுக்கிட்டே இருக்கிறதுமா, நின்றுக்கிட்டே ரெண்டு ரெண்டு ஊறுகாயும் ரெண்டு அடுப்பில் போட்டுக்கிறது.
ம் ம் இப்படியே ரெண்டு ஊறுகாய் போடுறீங்களே, சொல்றீங்களே ரெண்டு ஊறுகாயின்னு.
இந்த கையில் கிண்டுறது அந்த கையிலாலே
கேஸ் தான் உங்களுக்கு இருபது நாள் நிற்க சொல்றீங்க, பத்து நாளைக்கு கூட நிற்காது.
பத்து நாளைக்கு கூட இருக்காது. ஆனால் இருபத்தி மூணு நாள் இருபத்தி ரெண்டு நாள் வந்துடுது.
ஆ
சிம்மில் வச்சு வச்சு பண்ணுறதுனால கொஞ்சம் இருபது இருபத்தி மூணு நாள் கூட வந்துடுது.
ஆ ஒருத்தவங்களும் நாலு மாசமா அஞ்சு மாசமா வச்சுருக்காங்க.
சில பேர் அப்படி தான். முன்னால மூணு மாதம் மூன்றரை மாதம் வச்சுக்கிருவேன். இப்போ ஊறுகாய் போடுறதுலேருந்து இப்போ ஒரு இருபது நாள் இருபத்தி மூணு நாள் தான் கரெக்டாக வருது.
ஆ
சொந்தங்களே, ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு, நம்ம இறக்கிடலாம்.
கை உடம்பு.
இனிமேல் இதை வந்து ஆற வச்சு நாளைக்கு தான் ஒரு நம்ம பாட்டிலில் போடணும்னு சொன்னாங்களே, இன்றைக்கி போட முடியாது. இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக இது நல்லா ஆறணும். ஆறுன பின்னாடி தான் நம்ம பாட்டிலில் போடணும்.
சொந்தங்களே வந்து நாகஜோதி அக்கா ஊறுகாய் வந்து செஞ்சு வீடியோ பதிவாக கேட்டிருந்தீங்க. இப்போ நாகஜோதி அக்கா நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு வந்து மாசி கருவாடு தொக்கு வீடியோ போட்டிருக்காங்க. எப்படி இருந்துச்சுன்னு சொல்றதை வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே.
இப்போ சுட சுட நாங்கள் ஊறுகாய் சாப்பிட போகிறோம். இதுக்கு முன்னாடி கூட நாகஜோதி அக்கா வந்து பாட்டிலில் கொண்டு வரக்கூடிய ஊறுகாயை தான் நாங்கள் சாப்பிட்டோம். இன்றைக்கி நாங்கள் சுட சுட எங்கள் வீட்டில் ரெடி பண்ண ஊறுகாய் உண்மைக்கும் பார்க்கறதுக்கு பீட்ரூட் அல்வா மாதிரி இருக்குங்க.
அல்வாவை சாப்பிட சுட சுட அல்வாவை.
இன்னொரு விஷயம், ஊறுகாய் செய்யறதை வந்து நம்ம பார்த்து ரசிக்கத்தான் முடியுமா ஒழிய கண்டிப்பா செய்ய முடியாதுங்க. அந்த அளவுக்கு வேலை அதிகமா இருக்கு சொந்தங்களே.
கடுமையான வேலை.
கை கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்க மாட்டேங்குது. எந்த நேரமும் வந்து ஏ கை உளைச்சலே வந்துடும் போல சொந்தங்களே. அவங்க சொன்ன டைமிங் வந்து கரெக்டா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு மணி நேரம் தான் முன்ன பின்ன இருக்கும்னு நினைக்கிறேன். அது என்ன காரணம்னா வந்து ஜெனியும் வேலை பார்த்தாங்க, நானும் வேலை பார்த்தேன், அவங்களும் வேலை பார்த்தாங்க. அதனால எங்களுக்கு கொஞ்சம் யூஸோவா தெரிஞ்சு நினைக்கிறேன். ஆனால் ஒரு ஆளா ரெடி பண்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். என்ன ஜெனி?
ஆமா, இது வந்து வியாபாரமா பாக்குறவங்க கூட இதை பார்த்தா கூட எரிச்சப்படுவாங்க போல. அப்படி இருந்துச்சு எனக்கெல்லாம். எப்படித்தான் இவங்க இதை பார்க்காங்க அப்படிங்கிற
இதுல இன்னொரு விஷயம், ஒருத்தவங்க செய்யக்கூடிய பிசினஸ வீடியோ பதிவு கேட்டாலும் கொண்டு வர மாட்டாங்க. இது அவங்க தொழிலா பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
தெரியும்.
இப்ப இதை அதை வந்து இதை இப்ப நம்ம வீடியோ பதிவா பண்ணும்போது இதை பார்த்து நிறைய பேர் பண்ணுவாங்க, புரியுதா? ஆனா அதையே நம்ம பெருந்தன்மையா இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். அதுவே பெரிய விஷயம்தான்.
சரி, டேஸ்ட் பார்ப்போம்க்கா.
ம் பாட்டிலில் கொண்டு வந்த ஊறுகாய் ரெண்டு நாள் ஒரு நாள் நாங்கள் பண்ணதை கொண்டு வந்திருக்கோம்ப்பா. இன்றைக்கி உங்கள் கண் முன்னாடியே சுட சுட இருக்குது.
ஆ வைங்க, கொஞ்சம் வைங்க,
சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்.
கம்மியா வைங்க
கம்மியா வைங்க, சும்மா வெறும் வாயில திங்கிறது
நம்ம எப்பயுமே பெரிய மனசு தான்.
போதும் போதும். இதே அப்பா அந்த டேஸ்ட் பார்க்கட்டும் ஃபர்ஸ்ட்.
சொந்தங்களே. பீட்ரூட் அல்வா பார்த்துருக்கீல்ல, அப்படித்தான் இருக்கு சொந்தங்களே. இன்னொரு விஷயம், இந்த ஊறுகாய் ரெடி பண்ணும் போதே அவ்வளோ ஒரு மனமா இருக்கு. உண்மைக்கு கிட்ட இருந்தா நீங்க உங்களுக்கே தெரியும். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊறுகாய். அது எங்க வீட்டுல வந்து பண்ணியிருக்காங்க.
கஞ்சிக்கெல்லாம் வேற லெவலா இருக்கும்னு நினைக்கிறேன் நாகஜோதி அக்கா.
இப்போ பிரியாணிக்கு சாப்பிடலாம் ரெண்டு பேரும் எடுத்து எடுத்து.
ஆமா, கஞ்சிக்கு நல்லா இருக்கும். எப்படி இருக்கும் மச்சான்?
எப்பவும் போல எனக்கு பிடிச்ச ஊறுகாய் தான், அவ்வளோதான்.
ஆனா இவங்க சாப்பாட்டுலயே விரவி சாப்பிட்டாங்க, கஞ்சிக்கா குடிக்க மாட்டாங்க.
இப்போ ஊறுகாய் கிண்டிக்கிட்டு இருக்கும் போதே ஊறுகாய் தகத்தை தகத்துன்னு ரெண்டு பேரும் வாங்கி வாங்கி சாப்பிட்டு
இவளுக்கு கொடுங்க, இவளுக்கு கொடுங்க, மிஸ்மாக்கு
எப்படித்தான் இருக்கு?
இருந்தாங்க.
மிஸ்மாக்கு வாயில வாங்கித்தா.
என் மக ஃபுல்லா வந்து வித்தியாசமான பண்றா. ஒண்ணு இங்கிலீஷ்ல பேசுறா.
இல்லைன்னா வேற லெவல் அம்மா அப்படி
இந்தாங்க இந்த அங்க புள்ள
இல்லை. எப்படி இவ்வளோ நாலு வரல மூணு வரல எப்படி நீண்டுச்சு?
எப்படி இருக்கு?
இந்தா
வெறும் வாயிலே தின்றதுங்கக்கா ஊறுகாயை. உங்க வீட்டு ஊறுகாயை மட்டும் கடையில விற்கிறத சொல்லுங்க, வாங்க மாட்டேங்காரு.
இப்போ எப்படி இப்போ கேட்டு கேட்டு சாப்பிடல.
எப்படி இருக்கு? யாத்து உனக்கு ஊட்டவா?
என்ன வேணும்?
என்ன வேணும்? ஊறுகாயா வேணும்?
உனக்கு வேணுமா ஊறுகாய்? ஐயோ
இந்தாங்க எங்க வீட்டு ஊறுகாய் உங்களுக்கு டேஸ்ட்டு கொடுக்குறோம்.
அஞ்சே கொடுக்கலாம்.
கொஞ்சமாக தாங்கப்பா போதும். இப்போ கே டேஸ்ட்டு பார்த்து பார்த்து எங்கள் ஊறுகாய் ஃபுல்லாக பாதி காலி ஆயிடுச்சு சொந்தங்களே.
இந்தாங்க, வேணுமாக்கு இந்தாங்க. ம்.
நாங்களும் இப்போ கால் கிலோ ஊறுகாயிட்ட மூணு எல்லாருமே சாப்பிட்ருக்கோம். டேஸ்ட் பார்த்து பார்த்து ஊறுகாய் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எவ்வளோ இப்போ கழுவி
எப்படி இருக்கு?
முத்தே இவ்வளோ தலைய சொரியாது முத்தே.
அதான் சொன்னேன், அப்பா கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். சேர்த்தா சேர்த்தா சாப்பிட்டு பழகுனால வந்து பெரிய அளவு காரம் தெரியாது சொன்னாங்களே. சின்ன பிள்ளைகளுக்கு அப்படித்தான், பெரியவங்களா இருந்தாலும் சரி. எப்படித்தான் இருக்கு?
செமையா இருக்கும்.
என்னத்தா ஆ சரி
அல்டிமேட்டா
ஒன்று வச்சிருக்காங்க அல்டிமேட்டு.
இந்தா. சொந்தங்களே, நாங்கள் எப்பவும் சொல்கிறது தான், இது நாங்கள் சமைச்சது, நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு நாங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னாப்புல உங்களுக்கு திருப்தி கிடைச்சிடாது. உங்களுக்கு திருப்தி ஆகணும்னா நம்மளுடைய ஊறுகாயை வாங்கி சாப்பிட்டு பாருங்க. திருப்தியாக இருந்தால் தொடர்ந்து வாங்குங்க, இல்லைன்னா வேண்டாம் சொந்தங்களே. அவ்வளோதானே நாகஜோதி அக்கா? என்ன ஜெனி?
ஆமாம்.
சொந்தங்களே, உங்களுக்கு ஊறுகாய் தேவைப்பட்டா வீடியோக்கில் கான்டாக்ட் நம்பர் எப்பொழுதுமே இருக்கும், கான்டாக்ட் பண்ணிக்கிறேங்க. நன்றி சொந்தங்களே.
நன்றி சொந்தங்களே.
ம்.